உண்மையான சமூக நீதியின் காவலன் யார் அப்படிங்கிற ரேஞ்சில நேற்றைய தினம் மாலை முரசு நேரலை விவாதத்துல ரவீந்திரன் துரைசாமிக்கும் திமுக கொத்தடிமை ஊபிக்கும் மிகப்பெரிய அளவு ஒரு வாக்குவாதம் நடந்துருந்துச்சு. இது தேர்தல் நேரத்துல நடக்கும் சூழல்ல மிகப்பெரிய அளவு சூடு பிடிச்சிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவு பெரும்பான்மை சமூகங்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டியது இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் எல்லா தேர்தல் ஜிம்னிக்ஸையும் நடத்தி மக்களின் வாக்குகளை எப்படியாவது ஏமாற்றி பெறணும்னு முயற்சிப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியின் வருகைக்கு பிறகு மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. தங்களுக்கான உரிமையையும் தங்களுக்கான சமத்துவத்தையும் எந்த கட்சி தருது அப்படிங்கிறத உற்று கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் ஏறத்தாழ இருபத்தைந்து சதவீதம் இருப்பாங்க. அவர்களுக்கு உண்மையான சமூக நீதியை அளிப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி பொது தொகுதிகளில் ஆதி தமிழரையும் தேவேந்திரரையும் நிப்பாட்டுறதை பார்த்து மிகப்பெரிய அளவு எழும்பிட்டு இருக்கு. இதன் காரணமாகவே இந்த சமூகத்தினர் மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சியை நோக்கி கன்சால்டேட் ஆகிறதையும் களத்துல பார்க்க முடியுது. ஆனா திருமாவளவனை ஒரு கேட்டலிஸ்ட் போர்ஸாக வைத்து திமுக அந்த வாக்குகளை தேர்தல் நேரத்துல அவர்களுக்கு சார்பா மாத்திட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல நேற்றைய தினம் தேர்தல் பரப்புரை எல்லாம் முடிந்த பிறகு மாலை முரசு யாருடைய பரப்புரை மக்களை ஈர்த்துச்சுங்கிற ரேஞ்சில ஒரு விவாதத்தை நடத்திருந்தாங்க. அதுல நாம் தமிழர் கட்சி சார்பில் யாரும் பங்கேற்கலனாலும் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சீமான் அவர்களுடைய பல பாசிட்டிவ்ஸா எடுத்து சொல்லியிருந்தாரு. இறுதியா திமுகவின் கொத்தடிமையான இந்திரகுமாருக்கும் ஐயா ரவீந்திரன் துரைசாமிக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருந்துச்சு. அது மிகப்பெரிய அளவு தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் போக்கை மாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு வாக்குவாதம்னே சொல்லலாம். அதை இப்போ கேட்கலாம்.
முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை செய்வேன்னு ஸ்டாலின் தேர்தல் அறிக்கை கொடுத்திருந்தாரு.
செஞ்சுட்டாங்க.
சீமான் வந்து அதை முழுமையா வெளியிடலைன்னு அதை இஷ்யூ பண்றாரு. ஸ்டாலின் வந்து சீமானுக்கு நான் வெளியிட்டேன்னு சொன்னா அது சீமானுக்கு பப்ளிசிட்டி ஆகும். கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு ஸ்டாலின். சீமான் ஏழு சதவீதம் எடுத்த கட்சியை பேசாத ஸ்டாலின் நாலு சதவீதம் எடுத்த பாஜக பேசுறாருன்னா கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு அதுல கன்சால்டேட் ஆகும். சீமானை பற்றி பேசினா பிறமொழியாளர் ஓட்டு கன்சால்டேட் ஆகும், பறையர் அண்ட் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு பாதிச்சிருமோன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. சோ ஸ்டாலின் ப்ரூடன்ட் ஸ்ட்ராட்டஜி, சீமானுக்கு எதிரான ஸ்ட்ராட்டஜியை கில்லிங் இன் சைலன்ஸ் தான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி.
ஸ்டாலின் மட்டும் இல்லையே, எடப்பாடி பழனிசாமியும் பேசுறது இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் யாருமே பேசுறது இல்லையே.
எஸ், யார் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒண்ணும் பெருசா எதிர்த்து இது பண்ணல.
பிதற்றலுக்கு யாருமே மரியாதை கொடுப்பதில்லை சமூகத்துல.
அப்ப நீங்க பேசுனது சீமானுக்கு லாபங்கிறேன் லாபங்கிறேன்.
இருக்கட்டும், பயன்படட்டும்.
ரைட் ரைட்
அப்ப நீங்க உங்களை அறியாமலே அதை நீங்க உங்களால பொறுக்க முடியாம பேசிட்டீங்க. ஸ்டாலின் நிதானமா அதை பேசக்கூடாது, பேசினா கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் மத்தியில சீமானுக்கு லாபம் வரும். பொது தொகுதியில ஆதி தமிழர் போடுறோம், நம்ம ஓபிசி பார்ட்டி, அவங்க தலித்து பள்ளர் பறையர் இவங்களை தேவேந்திர குல வேளாளர் பறையர் ஆர்கனைஸ் பண்ணி அவரு நம்மளை அடிக்க பாக்குறாரு, அவங்களுக்கு பவர் குறைவா இருக்குது.
ம்
எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை காமராஜ் கூட்டினாரு, கலைஞர் கூட்டினாரு, ஸ்டாலின் கூட்டல, எம்ஜிஆர் கூட்டல, ஜெயலலிதா கூட்டல, சீமான் பேசுறாரு.
ஸ்டாலின் கூட்ட சொல்லி ஏற்கனவே நாடாளுமன்றத்துல கொடுத்தாச்சு ரிசல்யூஷனை, அவங்க
ரைட் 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 ரைட்
இது தெளிவுபடுத்துறேன்,
எடுத்துக்கிடல.
சரி சரி
தமிழ்நாடு சட்டப்பேரவையில
தெளிவுபடுத்துறேன், இது தெளிவுபடுத்துறேன், இது
ஓகே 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 சுருக்கமா
பேசியிருக்கிறாங்க,
தெளிவுபடுத்துறேன், இது
சுருக்கமா நேரம் நேரம் இல்லை
தேர்தல்
தெளிவுபடுத்துறேன், இது
எனக்கு.
அறிக்கையில வாக்குறுதி இருக்கு.
நான் தெளிவுபடுத்திடுறேன்.
ஓகே முடியும் முடிங்க. ஓகே
அதாவது காமராஜ் ஆட்சிக்கு வந்ததும் பதினஞ்சு சதவீதம் இருந்தது பதினாறு சதவீதமா ப்ரொபோஷனேட்டா கூட்டினாரு. கலைஞர் எழுபத்தி நாலுல பதினாறு பதினெட்டு ஆக்குனாரு. கலைஞர் பதினெட்டு பிளஸ் ஒன்னு பத்தொன்பது ஆக்குனார். ரெண்டு தடவை கூட்டினது கலைஞர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் கூட்டப்படல, உங்க பாப்புலேஷன் கூடி இருக்கு.
சரி
அதை வந்து சீமான் கேட்கிறாருன்னா அது இஷ்யூ. அதுக்கு எடப்பாடியும் பண்ணல, எம்ஜிஆர் பண்ணல, ஜெயலலிதாவும் பண்ணல, ஸ்டாலினும் பண்ணல.
ரைட்
எஸ்சி எஸ்டிக்காக அந்த இஷ்யூ சீமான் எடுக்கிறாருன்னா மற்றவங்க எடுக்காத ஒரு இஷ்யூ எடுக்கிறாங்க உண்மை. இந்தியாவில்
ஆனா அந்த எஸ்சிலேயே ஒரு சமூகத்தை தமிழர் இல்லைன்னு சொல்லுவார் அவரு.
ரைட் இல்ல இல்ல இந்திரகுமார் இந்திரகுமார் இந்திரகுமார், எனக்கு நேரம் இல்ல. ஓகே, நன்றி நன்றி.
நான் சொல்றது அறிவார்ந்தவங்களுக்கு தெரியும், அட்வொகேட்டுக்கு தெரியும்.
இல்ல இல்ல அறிவார்ந்தவர்கள்ட்ட தான் நானும் சொல்றேன்.
ரைட், நன்றி. ரைட், ஓகே, நன்றி.
சீமான் எஸ்சிக்களுக்கானவர்னு நீங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறீங்களா சார்?
அது வேற இஷ்யூங்க.
ரைட், ஓகே,
அது நானும் உடன்படுறாங்க. அருந்ததியரை சீமான் எதுக்குறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
சரி, நன்றி.
இது எண்பத்தி ஒன்பதுக்கு மேல எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் எம்ஜிஆர் கூட்டல, ஜெயலலிதா கூட்டல, ஸ்டாலின் கூட்டல, எடப்பாடி கூட்டல, சீமான் அதை பேசுறாரு. எஸ்சி எஸ்டி மக்கள் தான் அடுத்த அதிகாரத்துக்குள்ள வரணும்.
ரைட், நன்றி.
அதை எதுக்கு அவர் பண்றாரு?
ஒரு பக்கம் எஸ்சிக்கு எதிராகவும் பேசுவாரு, இன்னொரு பக்கம் அதை மழுப்பவும் பேசுவாரு.
ஓகே, நன்றி நன்றி. ராமசாமி ஐயப்பன், உங்களுடைய நிறைவு கருத்து, நிறைவு கருத்து.
இது ஃபேக்ட்ங்க. இதுல இவங்க ஏமாத்துறாங்க.
நான் சொல்றது ஃபேக்ட் தான் சார்.
இல்ல இருங்க, இல்ல இருங்க, இல்ல நேரம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஓபிசிக்கு பயந்து ஓபிசிக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஓபிசிக்கு பயந்து நடுங்குறாங்க.
ஓகே ஓகே.
சீமான்.
அரியணையில உட்கார்ந்து கொண்டு ஸ்டாலினால செயல்படுத்த முடியாத பல விடயங்களை சாமானிய ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக சீமான் அவர்கள் நிகழ்த்தி காட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் கையில் அதிகாரம் வரும்பொழுது அவர் எந்த அளவுக்கு இந்த சமூக மக்களுக்காக செயல்படுவார் அப்படிங்கிறதையும் அனைவரும் இந்த விவாதத்தை பார்க்கும்போதே உணர முடியும் அப்படிங்கறதான் உண்மை. நன்றி, வணக்கம்.